வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். 6வது வட்டத்தில் S. தன்ராஜ் தலைமையில் PSG Prathapan, B Suresh ஏற்பாட்டில் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் மேற்கு பகுதி 6வது வட்டத்திற்குட்பட்ட தியாகி சத்தியமூர்த்தி நகரில் அதிமுக மன்றத்தின் முன்பு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் S. தன்ராஜ் தலைமையில் PSG Prathapan மற்றும் B சுரேஷ் ஏற்பாட்டில் C. Munusamy, V. Karuppusamy, B. Thiyagarajan, B. Venkat, V. Muthukumar, R. Chandrasekar, T. Dhanasekar, P. Pandurangan, J. Jana, T. Hari Srinivasan ஆகியோர் முன்னிலையில் இன்று 17.1.2025 அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் பி. குணசேகர், எஸ். தர்மா ஆகியோருடன் அப்பகுதி அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.